அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பயிற்சியை மேலே எழுப்பும்போது உண்டாகும் நிலைகள் எவை? அது எத்தகைய விளைவுகளை உண்டாக்கும்? உதாரணமாக துரியம், துரியோதிதம், இதை பற்றி கொஞ்சம் விளக்குங்களேன் சாமி.
அதெல்லாம் யாருக்கும் புரியாது. துரியம் துரியாதீதம் பேப்பரில் இருக்குது, படிச்சுன்னுக்குறோம். நிஜத்தில் அனுபவிக்கிற அளவுக்கு ஆற்றல் யாருக்கும் வராது. ஏன்னா இப்போ தான் முதல்ல கேட்டீங்க நீங்கள், உடல் உபாதை கொடுக்குது, இவங்க செய்யலாமான்னு. இதை செய்யாத போது துரியம் துரியாதன்னு பேப்பரில் படிக்கலாமே தவிர வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையில் அனுபவிக்கணும்னா ஒன்றே ஒன்று, இறைவா நான் எதை ஒன்றாலும் இழப்பேன், உன்னை மட்டும் இழக்க மாட்டேன், என் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு போகிறவனுக்கு தான் துரியம் துரியாத இதெல்லாம் தெரியும். ஒன்றும் இல்லாத ஒரு உபதேசம் வாங்கிட்டா அவனுக்கு துரியம் துரியாதீதம்னு பேப்பரில் படிக்கலாம் தவிர நிஜத்தில் அறிய முடியாது. நிஜத்தில் அறியணும்னா அவன் உலக விஷயத்தை விடணும். உலக விஷயத்தை கையில் பிடிச்சின்னுக்கிறவனால துரியம் துரியாதீதெல்லாம் இதெல்லாம் சும்மா ஜாக்கிரதா சொப்பனா சுழித்து இதில் வாழ்வான். துரியம் துரியாதத்தில் வாழ முடியாது. அவன் வாழணும்னா பொண்டாட்டின்றதை கூட மறந்துடணும். செத்து போட்டால் கூட அழுவக்கூடாது. ஒருத்தன் வந்தான், அழுதுக்குனே வந்தான். என்ன பாடினா, என் பொண்டாட்டி செத்து போச்சுங்கோ, ரொம்ப பாசமானவங்கன்னு சம்பாரித்து மொத்தமாக கொடுப்ப பொழுகுது பாடினேன். ஏன்னா மனைவி வந்து கணவன் மேலே ரொம்ப உருக்கமாக பாசமாக இருக்கிறான்னா இவனுக்குன்னு எதையும் வச்சுக்காத அவகிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கிறான்னு அர்த்தம். சரியாக துட்டு கொடுக்கல கணவன் சொன்னால் பொண்டாட்டி நாளைக்கு வரும்போதே வாசப்படியில் தொடப்ப கட்ட வச்சு நின்றுப்பான்னு அர்த்தம் இல்லையா? ஏன்னா அவன் நிம்மதியாக வாழறதுக்கு தான் இவங்கிட்ட வந்தான். இவன் நிம்மதி இல்லாத பண்ண அவளுடைய நிலை என்னவும் மாறுபடும். அதனால் நான் சொன்னேன், அது மாதிரி கொடுத்துருப்பப்படுவதோ இல்லை சாமி, கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தைக்குதா, ஒரு குழந்தைக்குது, ஓ செத்தவளை விட்டுட்டு பிறந்துக்கிற குழந்தைய காப்பாற்று போயா அப்படின்னு. பொண்டாட்டி செத்து போட்டான்னு அழுதுக்குன்னு வந்துட்டேன்னு. ஏன் சொல்கிறேன்னா, இந்த என் தம்பி பொண்ணு அங்கே வேலை செய்யுதுங்குது இல்லை, தம்பி வீட்டு பொண்ணு வீட்டுக்காரன் இருக்கிறான், அதுங்களுக்கு 2 பசங்க இருக்குது. நான் எந்த பசங்களையும் கிட்ட சேர்க்கறதில்ல. எனக்கு பேர முறையாகுது. என் பொண்ணு, என் பொண்ணுக்கு பொண்ணு, பொண்ணுக்கு பொண்ணு, கொள்ளு பேத்தி. போன மாதம் எங்கள் பர்த்டே கூட கொண்டாடினாங்க. ஆனால் யாரையும் கிட்ட சேர்க்கறதில்ல. கேட்டால் என் பேத்தி பேத்தி பேத்தி, என் பொண்ணு பொண்ணு பொண்ணு, அவ்வளோதான் கிட்ட சேர்த்து. ஏன்னா நான் அதில் மாட்டிக்கின்னா வெளியே வர முடியாது என்னால்.
ஒரு இடத்துக்கு நீ கூப்பிடுற, நான் வரேன்னு சொல்லிட்டேன். என் பேத்துக்கு உடம்பு சரியில்லை, வரமாட்டேன். அப்போ நீ ஃபோன் பண்ணுவ எனக்கு, என்னங்க வரேன்னு சொல்லிட்டு வரல. இல்லைங்க குழந்தைக்கு பேத்துக்கு உடம்பு சரியில்லைங்க. இது எதனால் வந்தது இந்த வார்த்தை? மனசே நீ அங்கே செலுத்திட்ட, அதனால் நீ நீயா இல்லை, அதனால் நீ வரமாட்டேன்ற. இங்கேருந்து நம்ம எங்கள் தம்பி வீடு இந்த ஈஸ்வரன் கோயில் மாதிரி இருக்கும், செத்து போயிட்டான். கூட பிறந்த தம்பி, போவே இல்லை நான் சாவுக்கு. நீ இருப்பியா சொல்லு, யாருன்னா இருப்பேன்னு சொல்லுங்க. அண்ணன் தம்பிக்கு இது வரைக்கும் ஒரு சண்டை சச்சரவு போட்டுக்கிறது கிடையாது, கத்தி கித்தி எடுத்துக்கு நின்றுக்கிறது கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட தம்பி இறந்துட்டு ஒரு 4 வீடு தள்ளி நான் போகல சாவுக்கு. ஏன் போகல? நீங்களும் ஏன் நிற்க முடியல? உங்கள் மனசெல்லாம் உருகி போகிறீங்க சொந்தக்கார மேலே, பேர மேலே, பேத்தி மேலே, பொண்ணு மேலே. நான் உருகிறது கடவுள் மேலே. அதனால் இதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. ஏன் இப்போ என் பொண்ணு வயத்தினுடைய பொண்ணுக்கு பர்த்டே கொண்டாடினாங்க, அதனுடைய கல்யாணம், அதை நான் தான் வளர்த்தேன். திருப்பதியிலேருந்து எடுத்துன்னு வந்து நான் தான் படிக்க வச்சேன். அப்புறம் காலேஜுக்கு அவங்க படிக்க வச்சுக்கினாங்க. ஆனால் அது கல்யாணத்துக்கு நான் போகல. நீ நிற்பியா சொல்லு, நிற்கிறேன்னா நீ ஆன்மீகவாதி நான் ஒத்துக்கிறேன். 3 நாளைக்கு முன்னே போய் வாழ் செய்து நிற்பாங்க. அப்புறம் நீ எங்கே ஆன்மீகத்தில் வர்றது? அதனால் ஆன்மீகம்ன்றது முதல்ல மனதடம் வேணும். எந்த பாசத்துக்கும் அடிமை ஆகிடக்கூடாது. உலகமே பாசத்துக்கு அடிமையாக இருக்கிறதால தான் தெய்வத்தை மறந்துடுறான். தெய்வத்தை மறந்ததால் இவனை பெத்த தாய் தகப்பனையும் மறந்துடுறான். தெய்வ பக்தி மனசில் ஊறிச்சுன்னாவே தாய் தகப்பனை தெய்வமாகவே நினைக்க ஆரம்பிச்சிடுவான். தெய்வத்தையும் மறந்தான், இவனை உருவாக்கின தாய் தகப்பனையும் மறந்தான். இவன் நாளைக்கு இவன் கையில் பெற்றதுக்கிட்ட இவன் லோல் படவும் போகிறான். இதெல்லாம் உணர்றதில்லை. இதுக்கு மனதிடம் அவசியம். மனதிடம் இல்லாமல் இது பண்ண முடியாது சாமி.
இப்போ வந்து மண் தத்துவம் ஆகாய தத்துவம்னு சொல்றீங்க இல்லையா, இது மனிதர்களுக்கு மட்டுமா இல்லை மற்ற உயிரினங்களுக்கா? இப்போ மரம் இருக்கு, அது வந்து வளருது, அது பூ அட்டாச்சாக இருக்கு, காயும் அட்டாச்சாக இருக்கு, அது வந்து எப்படி ஐயா? அப்புறம் மாடு, ஆடு மாடு எல்லாமே இருக்கு. இது எப்படி மனிதர்களுக்கு மட்டுமா இல்லை மற்ற உயிரினங்களுக்கு எல்லாத்துக்குமா? மண் தத்துவம் ஆகாய தத்துவம்.
ஒரு ஒரு உயிர்லையும் இந்த பஞ்சபூதம்ன்ற அந்த 5 பொருளும் கூட்டு கலவையாக இருக்குதுமா. இது எல்லா உயிர்லையும் இருக்குது. ஆனால் ஞான பாதையில் மட்டும்தான் இப்போ நீங்கள் சொன்னீங்களே இது மண் தத்துவம், இது ஆகாய தத்துவம் அப்படின்னு, அது யாருக்கு இருக்குதுன்னா மூலாதாரம்னு யாருக்கு இருக்குதோ, யாருக்கு இருக்குது? இறைவன் படைத்த உயிர்கள்லேயே ஒரே ஒரு உயிரில் மட்டும்தான் இந்த மூலாதாரன்ற ஒரு சிறப்பை வச்சுருக்கான். அது யாருன்னா மனுஷனுக்கு மட்டும்தான். அப்போது இந்த கழுத்துக்கு கீழே இருக்கிற அந்த பகுதியானது மண் தத்துவமாகவும், கழுத்துக்கு மேலே இருக்கிற அந்த பகுதியானது ஆகாய தத்துவமாக இருக்குதுன்னா இது யாருக்காகன்னா இந்த மனுஷனோட இந்த உயிருக்கு மட்டும்தான் இந்த உலகத்தில்.
ம்.
வேற எந்த உயிருக்கும் இப்படி ஒரு அம்சத்தை இறைவன் படைக்கவே இல்லைம்மா. இது எதுக்காகன்னா கீழே இருக்கிறதோட நோக்கத்தோட போனால் அவன் மண்ணோட மண்ணாக போயிடுவான்.
சரிங்க. ம்.
ஆனால் இதை தாண்டி இந்த மூச்சை கொண்டு போய் ஆகாய தத்துவன்ற அந்த மேலே கொண்டு போய் நிறுத்திட்டான்னு சொன்னால் அவனுக்கு மரணம் இல்லாத பெருவாழ்வுன்றது சத்தியம். அது அவன் வாழ்நாளே அடையணும். அதுக்கான எல்லா பொருளையும் இறைவனானவன் கொடுத்துட்டான். அதை ஒன்று சேர்க்கிற வேலையை மட்டும்தான் ஒரு அப்பியாசி ஒரு பாடம் செய்கிறவங்க சின்சியராக பண்ணணும்.
சரி.
தீவிரமாக பண்ணாங்கன்னா அந்த பலனை அவங்க வாழ்நாளே அனுபவிப்பாங்க.
சரிங்க. அப்புறம் இன்னும் ஒரு கேள்வி இருக்கு ஐயா. பிரம்மபுரி அப்படின்னா அயனாவரன் ஐயா சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்,
அப்போ பிரம்மபுரினா என்ன ஐயா?
பிரம்மன் வந்து பாவம் பண்ண இடம் சாமி. தவம் இருக்கிறான் பிரம்மன். பிரம்மன் வந்து அயனாவரன்றது அந்த ஊர்.
ம்.
அயன்னா யாரு?
தெரியல.
அயன்னா யார்? பிரம்மா.
பிரம்மா. ம்.
பிரம்மா
சரி. ம்.
அவன் வந்து அங்கே தவம் இருக்கிறான்.
ம்.
அயன் வந்து பிரம்மா வந்து தவம் இருந்ததுனால யாருக்காகன்னா தன்னோட சாபத்தை நிவர்த்தி பண்ணிக்கணுன்னு அங்கே இருக்கிற பரசுராமர் லிங்கேஸ்வரர் அப்படின்ற சிவன் முன்னாடி வந்து உக்காந்துக்கின்னு தவம் இருந்து தன்னோட சாபத்தை நிவர்த்தி பண்ணிக்கின்னு அவன் திரும்பவும் பிரம்ம உலகத்துக்கு போகிறான்.
ம்.
அப்போது பிரம்மாவா இருந்தாலும் விஷ்ணுவா இருந்தாலும் எந்த தேவர்களாக இருந்தாலும் தனக்குன்னு ஒரு சாபம் ஏற்பட்டால் அதை எங்கே வந்து நிவர்த்தி பண்ணோம்னா இந்த பூலோகத்தில் வந்து தான் நிவர்த்தி பண்ணிக்கின்னு திரும்பவும் அவங்க விண்ணுலகத்துக்கே போகிறாங்க.
ம்.
அப்போ நாம் எங்கேருந்து வந்தோம்?
பஞ்சபூதம் தெரியாது.
அதே மாதிரி எங்கேருந்து வந்தோம்னு தெரியாது. ஆனால் நம்ம வந்து சாபம் வாங்கின்னு வந்திருக்கிறோம்.
ம்.
ஏதோ ஒரு சாபம் வாங்கிட்டோம், ஏதோ ஒரு பிறவி எடுத்துட்டோம்.
ம்.
ஆனால் இந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு இடம் எதுன்னு சொன்னால் இந்த பூலோகம் தான்மா. அதனால தான் ஐயா சொல்றாரு, சொர்க்கமும் நரகமும் வெளியே இல்லைப்பா, இதே சாட்சாத் இந்த பூமி மட்டும்தான்.
ம்.
நீ இங்கே தான் பாவம் பண்ண, அதை அனுபவிக்கிறதுக்கு நீ திரும்ப இங்கே தான் வந்திருக்கிற.
ம். ம்.
எதை பாவம் பண்ணதை அனுபவிக்கிறதுக்கு நீ இங்கே வந்தால் இது ஒரு நரகம்.
ம். ம்.
நீ புண்ணியம் செஞ்சுட்ட, அந்த புண்ணியத்தோட பலனை அனுபவிக்க இங்கே வந்தேன்னு சொன்னால் இதுதான்ப்பா உனக்கு சொர்க்கம்.
ம்.
அப்போ சொர்க்கமோ நரகமோ வெளியே ஒரு இடமும் இல்லை, எல்லாமே இந்த பூமியிலே இருக்குது.
இருக்கு.
சரிங்களா? இதுதான்மா விஷயம்.
சரிங்க ஐயா. அப்புறம் வந்து ஒரு திருக்குறள் சொல்றேன். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
ம்
இது கேட்குறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆ
எனக்கும் கஷ்டமா தான் இருந்தது. ஆனா இந்த நான் ரொம்ப மக்குங்க, அறிவாளியெல்லாம் கிடையவே கிடையாது. அடியெல்லாம் வாங்குவேன் டீச்சர்கிட்ட படிக்கும்போது. அப்புறமா தான் ஐயா கிட்ட பாடம் வாங்கினோடனே இந்த திருக்குறள் எல்லாம் படிக்கும்போது துப்பார்க்கு துப்பாய இந்த ரெண்டே வார்த்தை தான், நடுவில் துப்பாக்கி மட்டும்தான் இருக்கு. மறுபடியும் துப்பார்க்கு துப்பாய தான் வருது. அடுத்தது தூவும் மழை, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. ஈஸி தானே? இந்த அளவுக்கு ஈஸியாக புரிய வச்சிருக்கிறாரு எனக்கு. அவர் வந்து எப்படி எவ்வளோ பெரிய பெரிய கேள்வி இருந்தாலும் நொடியில் பதில் சொல்கிறாரோ அந்த மாதிரி துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, ஒரே நிமிஷத்தில் ஒரு செகண்டில் புரிய வச்சுட்டாரு. அது மறக்காது. இது கேட்குற நீங்களும் மறக்க மாட்டீங்க. இதோட விளக்கம் வந்து நல்ல உணவுகளை உண்பவருக்கு மழை, மழையோட அதிகாரத்துலேருந்து வரும் அது. நல்ல உணவுகளை உண்பவர்களுக்கு மழையானது அந்த உணவை விளைவித்து அந்த உணவை உண்பவருக்கு தானும் உணவாக மாறுவது மழை. அப்படின்னா நல்ல மனிதர்கள், நல்ல மனசு படித்த மனிதர்களுக்கு ஐயா வந்து பாடத்தை அந்த மழை மாதிரி உருவாக்கி கொடுத்துட்டாரு. அதில் ஒரு சந்தேகம்னு வந்தால் அவரே உணவாக மாறி நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு. இதுதான் ஐயா அந்த திருக்குறள். அதுதான்
சிறப்பு, சிறப்புமா, சிறப்பு.
அந்த துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நல்ல உணவுகளை உண்பவர்களுக்கு மழை நீரானது உணவு ஒரு தானியங்களை உற்பத்தி செஞ்சு அந்த உணவை உண்பவனுக்கு தானும் உணவாக மாறுவது மழை. இதுதான் ஐயா. நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
மறுபடியும் வாய்ப்பு அளிச்சதுக்கு மிக்க நன்றி. ஆத்மா வணக்கம் ஐயா.
சந்தோஷம், சந்தோஷம்.